அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்றைய காணொளியில் எது தொடர்பாக பார்க்க போகிறோம்னா, இன்றைய தினம் ஒரு செய்தி வந்து UGC NET தொடர்பாக ஒரு செய்தி வந்து தி இந்து நாளிதழில் வெளிவந்திருக்கு. அந்த நாளிதழில் என்னென்னலாம் கருத்து சொல்லப்பட்டிருக்கு, அந்த கருத்தினுடைய ஆழம் என்ன, அதனுடைய தாக்கம் என்ன, ஏன் நம்ம இன்றைய சூழலில் அதை ஏன் கவனிக்கணும் அப்படின்ற அந்த தன்மையில் அந்த செய்தி குறித்த காணொளி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து தமிழ் திசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாளிதழில் 6வது பக்கத்தில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கு. அந்த செய்தியை வந்து சுப்பிரமணி ரமேஷ் அவர்கள், அவர் எழுத்தாளர், தொடர்ச்சியாக வந்து இந்து தமிழ் திசை அப்படின்ற நாளிதழில் தனக்குன்னு ஒரு பக்கத்தில் தொடர்ச்சியாக எழுதிட்டு வரக்கூடிய ஒரு பெருந்தகையாளர். அவர் இந்த தேசிய தகுதி தேர்வும் அங்கே நடக்கக்கூடிய அந்த மொழி அரசியலையும் முன்வைத்து ஒரு பக்கத்தில் பேசியிருக்கிறாரு. அந்த தான் நம்ம இன்னைக்கு அதாவது அது தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். மாநில மொழிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. இவர் ஒட்டுமொத்தமாக பேசின கருத்தினுடைய சாராம்சம் தான் அந்த 2 லைன். இப்போ என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அண்மை காலமாக தேசிய தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெட் தேர்வில் நடத்தப்படும் முறையாலும் ஆய்வு உதவித்தொகை வழங்கப்படுவதில் நிலவும் குழப்பங்களாலும் பலர் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். இதில் மொழி அடிப்படையிலான பாகுபாடு காட்டப்படுகிறதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. முதல்ல இருந்த தேர்வுக்கும் இப்போ இருக்கிற தேர்வுக்கும் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத இங்கே பேசுகிறாரு. இந்தியாவில் கற்பித்தல் பணி, ஆராய்ச்சி ஆகியவற்றில் ஒரு சீரான தரத்தை, அதாவது யூனிஃபார்ம் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்ணயிப்பதற்காக 1989லேருந்து 1990ஆம் ஆண்டு கல்வியாண்டில் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட தேர்வு தான் இந்த தேசிய தகுதி தேர்வு. கல்லூரியில் பணியாற்றுவதற்கும் அரசு பணி பெறுவதற்கும் இந்த தேர்வு கட்டாயமாக்கப்பட்டு உள்ளது. 1989 முதல் 2014 வரை பல்கலைக்கழக மானியக் குழு, அதாவது UGC இந்த தேர்வை நடத்திட்டு வராங்க. 2014 முதல் 2018 வரை இத்தேர்வை நடத்தும் பொறுப்பை இடைநிலை கல்வி வாரியம் ஏற்றுக்கொண்டது, அதாவது CBSE. இவ்வமைப்பு தேர்வு முறையில் சில மாற்றங்களை செய்தது. தேர்வு முடிவுகளை விரைவாக வெளியிடவும் தேர்வில் துல்லியத்தன்மையை கொண்டு வரவும் 3 தாள்களுக்கும் கொள்குறி வகையில் OMR தாளில் நடத்தப்பட்டன.
2018 முதல் இத்தேர்வை நடத்தும் பொறுப்பை தேசிய தேர்வுகள் முகைமையிடம், அதாவது என்டிஎஸ்ஸிடம் என்டிஏ ஒப்படைத்தது மத்திய அரசு. இந்த அமைப்பும் நெட் தேர்வில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்தது. 3 தாள்களாக இருந்த தேர்வை 2 தாள்களாக மாற்றியது. பொதுத்தாள் 100 மதிப்பெண், இரண்டாம் தாள் 200 மதிப்பெண். 2 தாள்களும் ஒரே நேரத்தில் கணினி அடிப்படையில், அதாவது CBT computer based test நடத்தப்பட்டு தேர்வு எழுதிய ஒரு மாதத்துக்குள் தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. ஒட்டுமொத்தமாக இத்தேர்வுக்கான பாடத்திட்டத்தையும் தேசிய தேர்வுகள் முகமை மாற்றியமைத்தது. தேர்ச்சி விகிதமும் ஒரே சீரான தன்மையில் மாற்றி அமைக்கப்பட்டது. அதாவது குறிப்பிட்ட ஒரு பாடத்துக்கு தேர்வு எழுதுபவர்களின் எண்ணிக்கை 6% பேர் மட்டுமே உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதி உடையவர்கள் என அறிவிக்கப்படும். இதில் இட ஒதுக்கீட்டு கொள்கைகள் முறையாக பின்பற்றப்படும். இப்படிதான் அந்த தேர்வு நடத்திட்டு இருக்காங்க. அது தொடர்பாக ஒரு விரிவான கருத்தை முன்வைக்கிறாரு. அப்போ உதவித்தொகை தொடர்பாக பேசும்போது இந்த தேர்வு இன்னொரு வகையில் மிக முக்கியமானது. அதாவது ஒவ்வொரு பிரிவிலும் அதிகபட்ச மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு ஆய்வு மேற்கொள்வதற்கான இளநிலை ஆராய்ச்சி உதவித்தொகை, அதாவது ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். இது தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கையில் 1% அளவில் இருக்கும். இந்த உதவித்தொகை இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதுநிலை ஆராய்ச்சி உதவித்தொகையாக மாற்றி வழங்கப்படும். இன்றைய சூழலில் இளநிலை ஆராய்ச்சி உதவித்தொகையாக ரூபாய் 37,000 வழங்கப்படுகிறது. மேலும் ஆய்வு மாணவர் வசிக்கும் நகரத்துக்கு ஏற்ப வீட்டு வாடகை படியாக 10% முதல் 30% வரை வழங்கப்படுகிறது. அதாவது சென்னையில் வசிக்கும் ஒரு மாணவர் இளநிலை ஆய்வு உதவித்தொகையாக மாதந்தோறும் ரூபாய் 48,100 ரூபாய் பெறுவார். இதுவே 2 ஆண்டுகளுக்கு பிறகு முதுநிலை ஆய்வு உதவித்தொகையாக 54,600 ரூபாயை அடுத்த 3 ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் பெறுவார். இது தவிர தற்செயல் செலவு நிதியாக ஆண்டுக்கு ரூ. 10,000 வழங்கப்படுகிறது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தொகை ஆண்டுக்கு 20,500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த உதவித்தொகை மாணவர்களுக்கு பெரிய அளவில் பொருளாதார பலமாக இருந்து வருகிறது. அப்ப அந்த உதவித்தொகை எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பேசியிருக்கிறாரு. இங்க இப்பதான் முக்கியமான பகுதிக்கு வராரு. மொழி அரசியல்.
இந்த உதவித்தொகை வழங்கப்படுவதில்தான் தற்போது மொழி அரசியல் குறுக்கிட்டிருக்கிறது. 2025 டிசம்பரில் நடந்த நெட் அந்த JRFன்னு சொல்லக்கூடிய தேர்வு முடிவுகள் 4/2/2026 இப்போ சமீபத்தில் ஒரு 6 நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. அன்று வெளியாகியுள்ளன. இந்த தேர்வு முடிவுகளின் புள்ளி விவரங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. நெட் தேர்வு தற்போது 105 பாடங்களுக்கு நடத்தப்படுகிறது. இதில் பாதிக்கு மேல் மொழி பாடங்கள். தேசிய தேர்வுகள் முகமை மாநில மொழிகளுக்கு வழங்கப்படும் ஆய்வு உதவி தொகைக்கான JRF தேர்ச்சி எண்ணிக்கையை தேர்வுகள் தோறும் குறைத்து கொண்டே வந்திருப்பதை அறிய முடிகிறது. ஆனால் இந்தி மொழிக்கு வழங்கப்படும் உதவித்தொகைக்கான JRF தேர்ச்சி எண்ணிக்கை வியப்பை தரும் அளவுக்கு சட்டென அதிகரித்திருக்கிறது. கடந்த டிசம்பரில் நடைபெற்ற நெட் தேர்வை அடிப்படையாக கொண்டே இதனை அறியலாம். ஆங்கில இலக்கியத்தை முதன்மை பாடமாக கொண்டு தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கை, இந்தி இலக்கியத்துக்காக தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கை இந்த இரண்டு பாடங்களுக்குமான தேர்வு முடிவுகள் ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது தேசிய தேர்வுகள் முகமை, அதாவது NTA, Hindi மொழிக்கான ஆராய்ச்சி உதவித்தொகை வழங்குவதில் மட்டும் தாராள மனதுடன் நடந்து கொண்டிருப்பதை உணர முடிகிறது. பிற மாநில மொழிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது என்பதையும் கடந்த கால தேர்வு முடிவுகளை கொண்டு அறிய முடிகிறது. தேர்வு எழுதும் தேர்வர்களில் 6% உதவி பேராசிரியர் பணிக்கு தகுதி உடையவர்களாக தேர்வு முடிவுகள் இருக்க வேண்டும். ஆனால் அதையும் தேசிய தேர்வுகள் முகமை பின்பற்றவில்லை. எடுத்துக்காட்டாக 2025 டிசம்பரில் தமிழ் பாடத்தில் தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கை 6869 பேர். இதில் உதவி பேராசிரியராக பணிக்கு தேர்ச்சி பெற்றவர்களாக அறிவிக்கப்பட்டது 223 பேர்தான். இது வெறும் 3.24% தான். இதில் JRF தேர்ச்சி பெற்றவர்கள் 22 பேர், அதாவது 0.32%. இந்தியை முதன்மை பாடமாக கொண்டு தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கை 52,375 பேர். JRF தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 428 பேர். இதன் தேர்ச்சி சதவீதம் 0.81%. இந்தி பாடத்தில் உதவி பேராசிரியராக தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 5466 பேர். இதனுடைய தேர்ச்சி சதவீதம் 10.43%. இது விதிவிலக்குகளுக்கு முரணானது. இதில் வட இந்திய, தென்னிந்திய மாநில மொழிகள் அனைத்துமே பாதிக்கப்பட்டுள்ளன. பொது பிரிவினர் நெட் தேர்வில் தேர்ச்சி பெற 2 தாள்களிலும் 40% மதிப்பெண் பெற வேண்டும். இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் 35% மதிப்பெண் பெற்றாலே போதுமானது. ஆனால் இந்த மதிப்பெண் பெற்றிருப்பவர்களையும் தேர்ச்சி பெற்றவர்களாக தேசிய தேர்வுகள் முகமை அறிவிக்கவில்லை.
பாரபட்சம் வேண்டாம். மேலும் மாநில மொழிகளை முதன்மை பாடமாக கொண்டு தேர்வு எழுதுபவர்கள் இன்னொரு பிரச்சனையையும் எதிர்கொண்டு வருகின்றனர். அதாவது நெட் தேர்வின் முதல் தாளின் வினாக்கள் ஆங்கிலம், இந்தி மொழிகளில் மட்டுமே இடம்பெறுகின்றன. இதனாலும் தேர்வர்கள் பெரும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகின்றனர். ஏற்கனவே தமிழ் பாடத்தில் கேட்கப்படும் வினாக்கள் தயார் செய்யப்படுவது குறித்து விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இதற்கிடையில் தேர்ச்சி விகிதத்தையும் குறைத்து கொண்டே வந்தால் தேர்வுகள் நடத்தும் அமைப்பின் மீதே மாணவர்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். நேர்மையாக தேர்வுகளை நடத்தி பாரபட்சம் இல்லாமல் முடிவுகளை வெளியிடுவதுதான் இந்த அமைப்பின் நோக்கமாக இருக்க வேண்டும். இதில் மொழி அரசியல் செய்யக்கூடாது என்பதே தேர்வர்களின் கருத்து. இது எல்லாருடைய சிந்தனையும் இருக்கும் நாம் நம்புகிறோம். ஏன்னா தொடர்ச்சியான தேர்வுகளினுடைய அந்த தன்மையை நம்ம பார்த்துட்டு வரோம். அதனால் இந்த காணொலி வந்து ஒரு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். பயன்பட்டா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.